தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வழங்குவார்கள் திரு முத்துராமலிங்கம் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் லக்காம்பட்டி ராமநாதன் அவர்கள், நவதானிய வியாபாரம் வேறுபட்டி. இரண்டாவது பரிசு எட்டாயிரம் ரூபாய் வழங்குவார்கள் ஆறுமுகத்தேவர் அவர்கள், வேலூர்பட்டி தமிழ் அன்சாரி அவர்கள், பூனே பல்லாவரம் பல்லாவரம் சென்னை. மூன்றாவது பரிசு ஆறாயிரம் ரூபாய் வழங்குவார்கள் எம் முருகன் அவர்கள், டி வேறுபட்டி டி குருசாமி அவர்கள், கூத்தலூரணி. நான்காவது பரிசு நான்காயிரம் ரூபாய் வழங்குவார்கள் எஸ் முத்து அவர்கள், அவர்கள் நான்காவது பரிசு நான்காயிரம் ரூபாய் வழங்கி உயர்த்துகிறார்கள். நடைபெற இருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினர் கூடி அசைத்து கேட்பவர் எஸ் விமானவர் அவர்கள், விளாத்திகுளம் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் பல்லாகுளம் அவர்கள் இந்த தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கூடி அசைத்து தேசியப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவ்வளோதான். இந்த இரு போவோம்.
நடக்க இருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு கோடி காளைகள். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறுகின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே எட்டு கோடி காளைகள். தூத்துக்குடி மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு வந்து நடைபெறுவதால் அனைவரும் தங்கள் விதிமுறைக்கு கட்டுப்பட்டு சிறந்த முறையிலே பந்தயத்தை வழங்க தரும்படி தங்களை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பந்தய மாட்டு உரிமையாளர்கள் மட்டும் தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பந்தய மாட்டு உரிமையாளர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் இந்த மண்ணிற்கு உரிமையை சேர்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சாரதிகள் மற்றும் துணை சாரதிகளுக்கும் மற்றும் இந்த பந்தய விழாவிலே மேலும் சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பந்தய கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் விருசம்பட்டி ஏ ஆறுமுகசாமி ஏ கோளாறு அவர்கள் குடும்பம் குடும்பத்தினர் சார்பாக வருக வருக வருகின்ற இந்த தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு கோடி காளைகள்.
வேற ஆளுங்க பூட்டிட்டாங்க. போ. ஆ
ஆனா எல்லா மாடும் பூட்டுங்க. பூட்டின பிறகு சீட்டு வாங்குறவங்க கடைசியில சீட்டு வாங்க. எல்லா வண்டியும் பூட்டியாச்சுன்னு கேட்டுக்குங்க. கேட்டுட்டு கடைசியில சீட்டு வாங்கிக்க. இந்த பூட்டிட்டு தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே கொடியாசி கேட்பவர் கே இமானுவேல் அவர்கள், காஞ்சிபுரம் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் பல்லாகுளம் இந்த பந்தயத்தினை தோற்கப்ப என்று தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்க கண்டுதானே.
போதும்ல? ம் போதும்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் விருசம்பட்டி எம் ஆறுமுகசாமி ஏ ஜெயராணி அவர்களின் இவர்கள் இந்த திருமண விழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு ஜோடி காளைகள் எட்டு ஜோடி காளைகள் வசம் கொண்டு வாங்க.
அண்ணாச்சி அங்கிட்டு இங்கிட்டு கிராஸ் ஆகக்கூடாது. உங்கள் உங்கள் வீடியோவில் நான் வரேனா? இல்லை இல்லை.
இந்த பந்தயத்திலே சிறந்த முறையிலே நேரலையில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார் Rekla Rasigan சிவா அன்பு உள்ளங்களுக்கு விழாக்குழு நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியிலும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டா டிரைவரனை போட்டா போட்டா டிரைவரனை போட்டா. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் விருசம்பட்டி ஆறுமுகசாமி ஜெயராணி இவர்கள் வெள்ள திருமண விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு ஜோடி காளைகள் எட்டு ஜோடி காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் வைத்தியஞ்சி கே சுப்பையாபுரம் முதலாவதாக. ஓட்டு போடு போடுங்க போட்டுலாம் போட்டானே போட முத மாடு வருஷம் ஒரு போருங்க முத மாடு வருஷம் ஒரு போருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். போட்டுமே மாடு வந்துருச்சு, வா மாடு வந்துருச்சு. வைத்தியஞ்சி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளம் மர்சாம்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அச்சிதா
ஏய் புழுதியா பறக்குதியா, புழுதியா பறக்கு.
ஜெகவீர மொட்டை சாமிதுரை அச்சிதா ஆதி இளமாறன் கவி முகிசா குளத்தூர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா குளத்தூர் ஆதிகுரு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணாய் முத்துராஜ் மாமு நயினார்கள் முத்துசாமி வி வேடபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி முத்துராஜ். கடுமையான போராட்டமே. நான்காவது வந்து கொண்டிருப்பது பவிஷா புருஷம்பட்டி நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக சகாதேவி நினைவாக. பையமுட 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 எங்க மகிழ்கிறா செத்த பொரு வர வாங்கி தரேன். செத்த பொறுமை போ, புண்ணியமா போ, கொஞ்சம் பையமுட. நான் மாட்டு பேரை சொல்வனா பொழுதுனைக்கு உனைய சொல்வனா? செத்த பொறுமையர் என்ன இருந்தாலும் இறங்க பேசிக்குவான்.
விட்டுறியா எல்லாத்தையும் விட்டுறியா? தூரம் கம்மி தானே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்னக்கவுண்டர்கள் துரைசாமிபுரம் வைசேந்திக்கு சுப்பையாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துறை முத்துராஜ் மாமு நயினார்புரம் முத்துசாமி வேடபட்டியா.
ஏய் மாடு நமக்கு பின்னாடி தான் ஒதுங்குதியா, ஓட்டிக்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர முட்டைய சாமி துணை அச்சிதா ஆதி இளமாறன் கவி முகிதா குளத்துவார். நான்காவது வந்து கொண்டிருப்பது பவிசியா.
போச்சா போச்சா போச்சா.
நான்காவது ஐந்தாவது இடங்களை விருப்பதற்கு மயில பேர் இருக்கான், மயிலோட பேரை வைப்பாங்க. மயில
பாவையா எந்திரிக்க முடியல. சடக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. எது ஒடிஞ்சுனே தெரில.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆவதாக வந்து கொண்டிருப்பது குமரவேலாஜி நடுக்காட்டு நடுக்காட்டு நடுக்காட்டுவார் முகிலன் முத்துக்கொண்டு துறைசாமியை வைத்திருந்த சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி வெள்ளப்பட்டி வெள்ளமச்சாம்பட்டி எல்ராஜ் வினோத்ராஜ நடுக்காட்டிருப்பது.
அங்கே தானே கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமாக்கா அக்கா வரும்போது போக எடுக்கலாம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துறை முத்துராஜ் மாமு நயினாபுரம் முத்துசாமி வேடப்பட்டியா வருகின்ற சாரதியா முத்துராஜ் துணை சாரதி ருச்சி.
ஆ அதில் போய் நிப்பாட்டு. பின்னாடி ஒரு ரெண்டு சோடி வருது, அதையும் எடுத்துரும். ரைட்டாக நிப்பாட்டு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ அந்த பொண்ணு ஓரத்தில் நிப்பாட்டு. தள்ளி நிப்பாட்டிக்கோ.
மூன்றாவது அச்சுத ஆதி இளமாறன் குளத்தூர் ஜெகவீர முத்தைய கவனத்துறாய்.
ஆ இது போகும். ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. சரி ஓட்டிக்க போவோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துறை முத்துராஜ் மாமனாராபுரம் முத்துசாமி வேடப்பட்டு இரண்டாவதாக வருகின்ற சாரதி முத்துரா. மூன்றாவது முத்தைய சாமி துறை அச்சுதா ஆதி இளமாறன் குளத்தூர் கவி முகிசா.
இப்போதைக்கு ஆறு ஜோடி தான் நிற்கிதோ. ஆ ஆமாம்.
நூற்று வருகின்ற சாரதியா ஆதிபுரா. ஆனா ஏதோ ஒரு காத்தாடி நம்ம எதிர்ப்போம். ஆனா அரை பக்கம் காது கொண்ட
என்ன போயிருமா?
கத்து ரொம்ப தூரம் இருக்கு.
அது தனியாக போகுதோ? ஒன்று தானே போகுது. இது வா, பின்னாடி ஒரு மாடு சேருது, இதில் போவோம்.
ரெண்டாவது மூணாவது நாலாவது மாடு யார அடக்குறதுயா? இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி முத்துராஜ் மாமுனேராபுரம் முத்துசாமி வேட வட்டியா ஜெகவீர முட்டை சாமிதுரை அச்சித ஆதி இளமாறன் கவி முதுசா குலத்தூரா முனியசாமி துறை சந்தனம் கௌரவ வாரசாமி துறை மகேஷ் முதிய முத்தையா கொட்டை சுரேசா வேடவட்டி காட்சியா வெள்ளமச்சாம்பட்டி எல்ராஜா குளத்தூர் ஆதி குருவா முத்துராசா. கடுமையான போராட்டம். வெட்டியாப்பட்டி கருப்பா.
இது முன்னாடி ஓட்டுறான், ரெண்டு ஜோடி போதோ. வெட்டியா வெட்டி கருப்பாங்கிறாளே.
ஆ சரி, தரக்கு பண்ணி நிறுத்துங்க, தரக்கு பண்ணி நிறுத்துங்க. போட்டோம், போயிருச்சியா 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 போயிருச்சு. வேகத்துல போட்டு போட்டு வேகத்துல போறேன் போறேன். கணேஷ் ரொம்ப கோபப்படுறேன். போங்க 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 போங்க. ஓட்ட ஓட்ட. மாட்டா திருப்புங்க, மாட்டா திருப்புங்க, திருப்புங்க.
ஆ
மாடு வந்துருமே, வரட்டும். ஆ இன்னொரு ஆட்டு முன்னாடி போங்க, முன்னாடி போய் ஒரு ஆட்டு. ஆனா முத மாடு திரும்பிச்சுனே,
ரெண்டு மூணு நாலு அவ்வளோதானே வருது.
மாடு போட்டா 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 போட்டா. பாத்துக்க ரெண்டு மாடு பின்னாடி மாடை கடத்து கடத்தி கடத்தி மாடை கடத்துல மட்டும் விடுங்க. இருங்க, முத மாடு போய்க்கிட்டு இருங்க, வேறு போட்டு இருங்க, முன்னாடி மாடு வையா. போடு போடு போடுங்க போடுங்க.
ஓட்டியா ஓட்டியா.
முத மாடு தனியா போடு ஓடு போட்டுங்க ஓட்டியா. அண்ணா யாரும் ஓடாதியா, யாரும் ஓடக்கூடாது. ஏன் யாரும் ஓடுறியா? ஆறு திறமையில வரும். போடா. முதலாவது வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோ நடுக்காட்டு.
சரி மொதல் மாட்டுக்கு ஓட்டு பார்ப்போம். ஓட்டிக்க ஓட்டி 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 ஓட்டி.
அப்படி பையா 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 வேணுங்களுக்கு பையன் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குமரவேலாபுரம் நடுக்காட்டூர் முகிலன் சின்னத்தூர் துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா நடுக்காட்டூர் கணேஷ் துணைச்சாரி வெள்ளமர்த்தான்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நிர்வாக மதுப்பிரியா சிதிக்தா we Vedapatti we வேடப்பட்டியா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல்குளம் மகிழா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல்குளம் மகிழா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல்குளம் மகிழா.
லைட்டா ஓட்டி.
குருவா சிசியனா எங்க வாப்பா? சிசியனா குருவா? முதலாவது வந்து கொண்டிருப்பது Mugilan Chinna Gounder K Duraisamipuram Kumaravel audios Nadukkattur Vaijayanthi K Subbaiyapuram முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நடுக்காட்டூர் கணேஷ் துணைச்சாரதி வெள்ளமர்த்தான்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நிர்வாக மதுப்பிரியா சுதீக்ஷா வேடப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதியா மறவர் கரிசல்குளம் மகிழ் குருவா சிசியனா? நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல்குளம் மகிழா. அருமையான ஓட்டு. வேகத்தை எங்க போயிருக்க? வேகத்தை இருந்தா போயிருந்தோம். ஆமா, நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல்குளம் மயிலா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல்குளம் மயிலா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது Mugilan Chinna Gounder K Duraisamipuram Kumaravel audios Nadukkattur Vaijayanthi K Subbaiyapuram முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி நடுக்காட்டூர் கணேஷ் துணைச்சாரதி வெள்ளமர்த்தாம்பட்டி எல்ராஜ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நிர்வாக மதுப்பிரியா சுதிக்ஷாபி வேடப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசலுக்குள்ள மகிழ். நாங்க பார்த்தபோது மூணாவது நாளாவது ரிசல்ட் தெரியலனே. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் விருசம்பட்டி ஏ முரளி எம் சந்தியா அவர்கள் இல்ல திருமண விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டுவார் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மன்னமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுதிக்ஷாவி வேடப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள மகிழ். மறவர் கருத்தலுக்குள்ள மகிழா வெள்ளமரத்தால் பட்டி எல் ராஜா.
ரைட், ஏதோ ஒண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பலாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமர்த்தான்பட்டி எல்டா துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுதீக்ஷா வேடபட்டியே. ஓட்டி வருகின்ற சாரதி மது மரபர் கருத்தலுக்குள்ள மயில் துணை சாரதி ராம். வெள்ளமர்த்தான்பட்டி எல் ராஜா மரபர் கருத்தலுக்குள்ள மயிலா துணை சாரதி நடுக்காட்டூர் கணேசா துணை சாரதி ராமா. பைய போனே பைய போனே எங்கடா போற தம்பி? ஓடாது தம்பி, ஓடக்கூடாது. உள்ளூர் மாடாது வெளியூர் மாடாது ஓடக்கூடாது. இந்த ஓடுற வழி ஓட்டுனா ஓட்டாளி பின்னோட்டி திறமையில மாடு ஓடுகிறோம்.
கணேசனா, அந்த பின்னாடி வர பைக்கை சத்தம் போடு, மாட்டுக்காரன் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடு.
ஆனா மாடு ஓட்டுறவங்க நீங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது. அவங்க ஓட்டாளி பின்னாடி போட்டு போட்டுங்க போட்டுங்க போட்டா ஓட்டாளி பின்னாடி திறமையில ஓட்டிக்கிறாங்க, நீங்க யாரும் சத்தம் போடாதியா. ஓட்டா ஓட்டா வாய்க்கு வண்டியை பார்த்தா மாடு போ வண்டி வண்டி போக வந்தா மாடு வரும். முதலாவதாக குமரவேலாடிய நடுக்காட்டூர் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமர்தான் பட்டி எல்ரா துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனிசாமி துணாய். இரண்டாவது மணமேட்டு முனிசாமி துணை. போட்டா போட்டா போட்டா. இரண்டாவது மணமேட்டு முனிசாமி துணை குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுதிக்ஷா வேடபட்டி. வேடபட்டியா நடுக்காட்டூர் துரைசாமிபுரம் சுப்பையாபுரமா? வேடபட்டியா நடுக்காட்டூர் துரைசாமிபுரம் சுப்பையா. போட்டு போட்டு கத்துறா போட்டு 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 கத்துறா. போயிருங்க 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 போயிருங்க. ஓட்டாளி சத்தம் சத்தம் போடாப்ல. போயிருங்க போயிருங்க போயிருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பதா குமரவேலாடியர்ஸ் நடுக்காட்டூர் வைசந்தி. விரசு மட்டும் ஓட்டுறா, சாயில இறங்கக்கூடாது. விரசு மட்டும் தான் ஓட்டுறோம், சாயில இறங்கக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பதா குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்னக்கோட்டை துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா வெள்ளமரசான்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணாய் குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுபிக்ஷா பி வேடப்பட்டி. மறவர் கர்சகுல மகிழா வெள்ளமரசான்பட்டி எல் ராஜா நடுக்காட்டூர் கணேசா ராமா கணேசா ராமா எல் ராஜா மகிழா எல் ராஜா மகிழா. தம்பி ஓடாத, ரெண்டாவது ஓடுது. ஏன்டா இப்படி பேர் வரியா? எந்த
ஏ பரிசு அறிவிக்க மாட்டோம். ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி ஓடாத, எவ்வளவு பரிசு அறிவிக்க மாட்டோம்.
ஏன்டா ஏப்பா மயிலனே கடை என்னண்ணே இப்படி பண்ண இப்படி சத்தம் போடு. என்ன தெரிஞ்ச ஓட்டாளி. சரி யாரும் ஓடாதீப்பா சொல்றோம்ல, படிச்சு படிச்சு சொல்றேன். உங்களை விட்டு ஓட்டாளி கெட்ட வருது. அவங்க அவங்க ஓட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஓடுறது ஓட்டாளி கெட்ட போடுறதில்ல, நீங்க ஓடாதீயா.
ஏய் இல்லை வந்துட்டேன், இடம் இல்லை தெரியுது.
பாலத்துலேயே கொண்டு போய் வாங்கிட்டேப்பா.
அவர் பாவம்
அப்படியே படுத்து கிடந்தேன் நான். நான் பாலத்தையும் கொண்டு போய் வேலி இருந்துச்சு பாலத்துக்கு நேராக, பாலத்தில் தூக்கி போட்டு வேலியில் அடிச்சு
அப்படியே மெத்த ஓட்டு அமைக்கிருச்சு அவரை.
ரைட்டு.
மெத்த ஓட்டு உள்ள
முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் வைகேபி கே சுப்பையாபுரம் முஸ்லிம் சின்னக்கொண்டு துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியஸ் நடுக்காட்டு.
வேலியை இழுத்துருக்கு, வேலி தான் இழுத்துருக்கு.
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் மனகோட்டை முனியசாமி குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுபிக்ஷா வேடப்பட்டி.
அங்கே வர ஆள் இருக்கா?
நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது நாள் ரிசல்ட்டை பார்த்துக்கிறேன்.
அங்கே அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, சுரேஷ் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
கொடி வருவது ரெண்டு மாடு தனியா வந்துருச்சு. மூணாவது நாள் கண்ணு கட்டவரை எனக்கு தெரியல.
உனக்கு இருக்க விற்கலையா?
மாடு வந்தாத்தான் சொல்ல முடியும்.
போயிருக்கலாமா?
மாடாக ஓடிச்சு.
அதுக்கு பூஞ்சிட்டு ரெண்டாவது தான் நல்லா இருக்கு.
அதுலேயும் நல்லா வந்துச்சப்பா கொஞ்சம் காடு முன்னாடி.
அண்ணே விலைக்கோண்ணே, அண்ணே பச்சை துண்டுண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனிசாமி துறை முத்துராஜ் மாமுனார் முத்துசாமி வேடப்பட்டி வேடப்பட்டி மூன்றாவது பரிசை தட்டி சென்ற காளைகள்
செல்லு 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 ஏ விக்கி செல்லு செல்லு.
முனிசாமி துறை முத்துராஜ் மாமுனார் முத்துசாமி வேடப்பட்டி மூன்றாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் முத்துராஜ் துணை சாரதி விக்கி.
வெள்ளார விக்கி எப்போ ஊரை குடியை காலி பண்ணிட்டியா? சரி சரி. ஆ சரி சரி.
இவர் வந்துட்டாரப்பா.
ரைட்டா ஏப்பா ஓட்டாளி இருக்காது, நீ ஏப்பா ஓட்டுற? ஏப்பா ஓட்டாளி இருக்காது, நீ ஏன் ஓட்டுற? நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள் பவிசியா விருசம்பட்டி. நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள் போட்டா மேடைக்கு போங்க. Mic set super, mic set operator super. என்ன சரக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியா குடிக்கும். ஆமா
ஆ ரைட்ண்ணே ரைட்.
நீ நல்லா குடிச்சுக்கிறேன், என்னைய ஊரு ஆயிக்கிற, வேற ஒண்ணும் இல்லை. ரைட்டு போட்டுமே மேடை போனேன்.
அஞ்சாவது போதும், அஞ்சு ஜோடி எடுத்தா போதும்.
அஞ்சு மணியாக வரும். ஒரு ரெண்டு ஜோடி அவருக்கு.